ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஜை பேசுகிறேன். மகரம் ராசி பிப்ரவரி மாத பலன்கள் 1/2/2026 முதல் 28/2/2026 வரை இந்த மகர ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்குது, அதே சமயத்தில் சிறப்பான வாழ்க்கை, சிறப்பான பலன்கள் ஏற்படுறதுக்கும் உங்கள் மனசில் சந்தோஷம் வர்றதுக்கும் இதில் ஒரு வழிபாடு சொல்லியிருக்கேன். அந்த வழிபாடை நீங்கள் சரியாக செஞ்சீங்கன்னா மிக சிறந்த பலன்கள் உண்டாகும். இப்போ மகர ராசிக்கு கிரக நிலைகளை பார்ப்போம். அடுத்து பிப்ரவரி மாதம் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களை வச்சு பலன்கள் எவ்வளோ நல்லா நடக்க போகுதுங்கிற விஷயத்தையும் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். நீங்கள் கேட்டிங்கன்னாவே உங்களுக்கு தெரியும். இப்போ மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி அதிபதி சனி பகவான் ராசிக்கு 3ஆம் இடத்துல இருக்கார். அதே போல் உங்களுக்கு 2ஆம் அதிபதி தனஸ்தான அதிபதியும் அவர் தான். அதே போல் பார்த்தீங்கன்னா 2ஆம் வீட்டில் உங்களுக்கு ராகு இருக்கார். ராசிக்கு 6ஆம் வீட்டில் குரு, அதே போல் ராசிக்கு 8ஆம் வீட்டில் கேது. இப்போ உங்கள் ராசியிலேயே சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன். இதில் சூரியன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு 8 கூடியவராக அமைஞ்சிட்டார். இதில் சுக்கிரனை பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6ஆம் அதிபதி. இதே போல் உங்களுக்கு 4ஆம் அதிபதியும் 11ஆம் அதிபதியான செவ்வாய் உங்கள் ராசியிலே இருக்கார். இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு 6 கூடிய சுக்கிரன், அதே சமயத்தில் ராசிக்கு 9 கூடியவர் அவர் தான் சுக்கிரன் தான். அவரும் உங்கள் ராசியிலே இருக்கார். இப்போ இவ்வளோ பேர் ராசியில் இருந்தும் உங்கள் ராசி இப்போ இந்த மாதம் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். ஏன்னா குருக்கு எல்லா கிரகமும் மறைஞ்சு இருக்குது. குருவோட மறைவு ஸ்தானத்தில் உங்கள் ராசியையும் அமைஞ்சிருக்கு. அதனால் பிரச்சனைகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இந்த நிலையில் இப்போ இந்த கிரக பயிற்சி இப்போ பிப்ரவரி மாதம் பார்த்திங்கன்னா பிப்ரவரி 3ல் புதன் கும்பராசிக்கு போயிடுவார். பிப்ரவரி 5ல் சுக்கிரன் கும்பத்துக்கு வந்துடுவார். பிப்ரவரி 13ஆம் தேதி சூரியன் கும்பத்துக்கு வந்துடுறாரு. பிப்ரவரி 23 செவ்வாய் கும்பத்துக்கு வர்றாரு. இந்த நிலையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சில சிறப்பான பலன்கள் உண்டாகும். என்னென்னா உங்களுக்கு சூரியன் 8 கூடியவராக இருந்தாலும் அவர் வருமானத்தை தரக்கூடிய கிரகம், வருமான தடையை நீக்கக்கூடியவர். இப்போ குரு பகவானோட பார்வையில் சூரியன் வந்துடுவார். அப்போ உங்களுக்கு வருமான தடை நீங்கும், வருமானத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே போல் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டுக்கும் அதே சமயத்தில் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதியான சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வந்து குருவோட பார்வையில் வரப்போகிறாரு. அதனால் தொழிலில் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி, வியாபாரம் நல்லா வளர்ச்சி, வருமானம் அதிகரிக்கும், வாடிக்கையாளர் அதிகரிப்பாங்க, கொடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கும். அது மாதிரி கடன் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள்ளே வரும் குருவோட பார்வையில் வரும்போது. அதே போல் உங்களுக்கு ராசிக்கு வந்து 6ஆம் அதிபதி புதன், அவரே வந்து 9ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருவார். அவர் பாகிஸ்தான் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன் உங்கள் ராசியில் இருக்கார். அவர் ஆறாம் அதிபதியாக இருக்கிறதுனால அதிக அளவுக்கு உங்களுக்கு பலன் இல்லாமல் இருந்தது. இப்போ குருவோட பார்வையில் இந்த பிப்ரவரியில் வந்துடுவார் புதன். அந்த உங்களுக்கு கும்பராசிக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல வரும்போது மிக நல்ல பலன்களை கொடுப்பார். ஏன்னா பாகிஸ்தானத்தை பார்க்குறாருல, இதனால் அதோட அவர் வந்து 9ஆம் அதிபதியாக இருந்து ராகுவோட இணையும் போது வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். வெளிநாடு வேலைக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு இடமாற்றம் உண்டாகும். இப்போ வெளிநாடு இல்லைன்னா வெளி ஊர் போகிற மாதிரி, வெளி மாநிலத்துக்கு போகிற மாதிரி. அதே சமயத்தில் அது தொழில் சம்மந்தமான விஷயங்கள்ல உங்களுக்கு பெரிய சக்ஸஸாக கொடுக்கும். ஏன்னா பாகிஸ்தான் அதிபதி. அதே போல் உங்களுக்கு சில பேருக்கு வந்து கோயில் நீண்ட தூர பயணம் செய்கிறது இதெல்லாம் வந்து நடக்கும். இப்போ உங்கள் ராசிக்கு உங்கள் ராசி அதிபதி 3ஆம் வீட்டில் இருக்கார். 3ஆம் இடத்துல இருந்தாலும் அவர் வந்து ஒரு இடமாற்றத்தை சொல்கிறாரு. இப்போ இந்த மாதம் வந்து உங்களுக்கு இடமாற்றங்கிறது கொஞ்சம் உண்டாகும். ஏன்னா இந்த கிரக பயிற்சியெல்லாம் நடக்கும்போது உங்களுக்கு சில, ஏன்னா மொத்தமாக 4 கிரகம் பயிற்சி ஆகுது. இது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம். அது எல்லாமே வந்து ராகுவோட சேரப்போகுது. ராகுங்கிறது ஒரு இடமாற்றத்தை, ஒரு மாற்றத்தை சொல்லக்கூடிய கிரகம். அதனால் ஒரு இடமாற்றத்தை உண்டாக்கக்கூடிய நிலை வந்து இந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். நிறைய பேருக்கு வந்து இந்த 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து 5ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து அதே போல் 10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு 8ஆம் அதிபதி கூட சேரும்போது தொழில் தடை, வேலையில் தடை, சில பேருக்கு வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, வேலை பார்ப்போமா வேணாமா அப்படிங்கிற எண்ணத்தெல்லாம் உருவாக்கும். வேலை கூட பார்க்குறவங்களோட பிரச்சனை இருக்கும், சிக்கல்கள் இருக்கும். சில பேருக்கு மேலதிகாரிகளோட டார்ச்சர் இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் விலகிரும். ஏன்னா குருவோட பார்வையில் வந்து இந்த பிப்ரவரி மாதத்தில் நல்ல பலன்களை கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு எப்பவுமே தனக்காரகனா அதே போல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் நல்ல சாரம் வாங்கியிருக்காரு. வெங்கடேச பெருமாளோட சாரம். அவர் இருக்கிற உத்திராட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அது உங்களுக்கு ஒரு கூடுதல் பலனை கொடுக்கும். மகரத்தில் இருக்கவங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பொதுவாக உங்களுக்கு 12ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. இப்போ இருக்கிற நிலையில் பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு தனஸ்தானத்தை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். தனஸ்தானத்தில் கிரகங்கள் வந்து ராகு மட்டும் இருக்கார். இப்போ இந்த பிப்ரவரியில் வந்து புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லா கிரகமும் வந்தது. கிட்டத்தட்ட உங்களுக்கு பல விஷயங்கள் வந்து சாதகமாக நடக்கும். நீங்கள் நினச்ச காரியத்தை செய்கிறது, அதே போல் உங்கள் தடையாக இருந்த காரியங்கள் விலகிறது. தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் மூலமாக உங்களுக்கு தனவரவும் உண்டாகும். ஏன்னா தனஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகம் அந்த காரகத்துவம் செய்யாமல் போகாது. அப்போ உங்களுக்கு அரசு மூலம் சில பேருக்கு வருமானம் கிடைக்கலாம். அரசு சம்மந்தப்பட்ட வகையில் பணம் வர வேண்டிய தொகை இருந்தால் வரும். அதே மாதிரி அரசாங்கத்து மூலம் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். சிலர் அரசு வேலைக்கு முயற்சி பண்ணி இந்த பிப்ரவரி மாதத்தில் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய நிலை கூட உண்டாகும். குழந்தைங்க விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல நிலை உண்டாகும். சில பேர் வந்து இந்த IVF இந்த மாதிரி இதிலலாம் முயற்சி பண்ணியிருப்பாங்க. அது வந்து சக்ஸஸாக கொடுக்கும். ஏன்னா சூரியன் வந்து குழந்தைய சொல்லக்கூடியவர், வம்சத்தை சொல்லக்கூடியவர். அதனால் சூரியன் வந்து குரு பார்வைக்கு வரும்போது இந்த மாதிரி வம்சம் வாரிசு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை வந்து உருவாக்கும். அதே போல் சுக்கிரன் சொன்னோம்னாவே எல்லா வகையான இன்பங்களும் அதே சமயத்தில் சொகுசான வாழ்க்கையும் வண்டி வாகனம் அந்த மாதிரி அதிகப்படியான எல்லாரும் விரும்பக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். அந்த பணத்திலிருந்து ஒருத்தருக்கு என்ன தேவையோ எல்லா இதையும் ஒருத்தர் அதிகமாக விரும்பக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடியவர் சுக்கிர பகவான். அதனால அவர் குரு பார்வையில் வர்றாரு உங்கள் தனஸ்தானத்தில். அதனால் உங்களுக்கு அதிகப்படியான உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மனசில் நிம்மதி சந்தோஷம் இருக்கும். அதே போல் பிப்ரவரி மாதத்தில் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய். அதனால் வீடு, இடம், வாகனம் இது சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடக்கும். சில பேர் வீடு மாற்றுவாங்க, சில பேர் இடம் வாங்கி வச்சு வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. அந்த இடம் கட்டுறதுக்கான முயற்சிகள் இந்த பிப்ரவரி மாதம் ஏதாவது ஒரு வகையில் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம். சிலர் வீட்டில் சில மாற்றங்கள் செய்யணும்னு நினச்சிருப்பாங்க. அந்த மாற்றங்கள் செய்யக்கூடிய நிலை வந்து இந்த பிப்ரவரி மாதம் அது சக்ஸஸ் பண்ணி கொடுக்கும். அதே சமயத்தில் சகோதரர் வகையில் சில நன்மைகள் நடக்கும். பெரியவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். சில பேருக்கு டபுள் எது கிடைச்சாலும் டபுளாக கிடைக்கிற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குறது ஒரு நல்ல விஷயம்னா அதிலே டபுள் விஷயம் நல்லதாக நடக்கும். அதே போல் சுக்கிரன் வந்து குரு பார்வைக்கு வர்றதுனால திருமண விஷயங்களில் உங்களுக்கு திருமண முயற்சி பண்ணுறவங்களுக்கு, திருமணம் ஆகாமல் திருமண முயற்சி இருக்கவங்களுக்கு திடீர்னு நல்ல தகவல் வந்து சேரும். ஏன்னா சுக்கிரன் குரு பார்வைக்கு வந்துடுறாரு. அதனால் ஒரு திருமணம் சம்மந்தமான விஷயங்களில் ஒரு நல்ல தகவல் வந்து சேரும். சில பேருக்கு கணவன் அல்லது மனைவியால் யோகம் உண்டாகும். சில பேருக்கு கணவன் அல்லது மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த கருத்து வேறுபாடு இந்த பிப்ரவரி மாதத்தில் பார்த்திங்கன்னா இருக்காது. நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒரு நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும். அதே போல் உங்களுக்கு குருவோட பார்வை வந்து 12ஆம் இடத்துல இருக்குது. அதனால் வெளிநாடு, வெளியூர், அதே போல் எங்காவது நீண்ட தூர பயணம் போகிறவங்களுக்கு தடையாக இருந்தால் அந்த தடைகள்லேருந்து கொஞ்சம் நல்ல இது பலன் உண்டாகும். அதே சமயத்தில் நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான முயற்சிகளில் சக்ஸஸ் கிடைக்கும். ஏன்னா நிறைய பேர் வேலைக்காக வெளிநாடு போகணுன்னு பார்க்குறாங்க. அந்த வெளிநாடு முயற்சி ரொம்ப தடை உண்டாக்கி விசா கிடைக்காம இருக்கும். அந்த நிலைமை வந்து கொஞ்சம் சாதகமாக கொடுக்கும். ஏன்னா தொழில் சம்மந்தப்பட்ட சுக்கிரன் வந்து உங்களுக்கு தனஸ்தானத்தில் குருவோட பார்வைக்கு வராரு. அப்போ நீங்கள் இந்த 12ஆம் இடத்த குரு பார்த்துக்கிட்டு இருக்காரு. அது நீண்ட தூர பயணத்தை சொல்லக்கூடியது. அதனால் விசா இந்த மாதிரி முயற்சிகள் சக்ஸஸ் கொடுக்கும். அதே போல் விசாங்கிறது புதன் தான். அந்த புதனை வந்து குரு பார்வையில் இருந்து அது குருவோட ராகுவும் இருக்காருன்னா நிச்சயமாக அந்த விசாங்கிற விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். இப்போ இந்த பதிவில் நான் சில விஷயங்கள் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் கிரகநிலைகள் வந்து சரியாக உங்களுக்கு ஒத்துழைப்பு இல்லைன்னா கூட நீங்கள் வந்து வழிபட வேண்டிய தெய்வத்தை வழிபடும்போது உங்களுக்கு எல்லா காரியமுமே சாதகமாக முடியும். இதுவரையும் யாரும் சொல்ல முடியாத அளவுக்கு நான் ரொம்ப தெளிவாக நுணுக்கமாக பார்த்து சொல்லியிருக்கேன். அதனால் நீங்கள் இந்த மாதம் முழுவதும் வெங்கடேச பெருமாளை கும்பிடுங்க. நான் இந்த அடுத்தடுத்த பதவிகள்லையும் இந்த மாதிரி வழிபடக்கூடிய தெய்வங்களை சொல்லுவேன். அந்த வழிபடக்கூடிய தெய்வங்களை நீங்கள் வணங்கிட்டு வந்தாலே உங்கள் காரியம் எல்லாமே சக்ஸஸ் ஆயிரும். நீங்கள் தடைகள்லேருந்து விலகுவீங்க. அதே போல் பண வரவும் நல்லா இருக்கும். இல்லை எப்போவும் ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை நிலவிட்டு இருக்கும் உங்களுக்கு. இந்த பதிவில் நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.